இன்று ஆசிய பிராந்தியத்தில் ஒரு பணக்கார மன்னரையும் அந்த பணக்கார நாட்டையும் குறித்து தான் காணவிருக்கின்றோம். உங்களுக்கு நம்ம சேனலுக்கு வருவது புதியதென்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். புருனை சுல்தான் என்ற பெயரை கேட்டாலே உங்களுக்கு அதிகமாக ஞாபகம் வருவது அங்கு இருக்கக்கூடிய செல்வங்கள் தான். அதை குறித்து தான் முழுமையாக பேசவிருக்கின்றோம். தென்கிழக்கு ஆசியாவின் அமைதியான ஒரு சிறிய நாடு புருனை தாருல் சலாம். அதன் சின்னமாக எண்ணெய் கிணறுகள், பசுமையான காடுகள், மிகுந்த செல்வமும் உலகில் நீண்டகால ஆட்சியாளர்களின் ஒருவரான சுல்தான் ஹசனல் போல்கியா இவையெல்லாம் நமது சிந்தனைக்கு வரும் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. இதனுடைய தொடர்ச்சியாக புருனை ஒரு அறிமுகம் என்ற தலைப்பில் நான் பேசுகின்றேன். புருனை போர்னியா தீவில் வடபகுதியில் அமைந்துள்ள ஒரு சிறிய நாடு, ஆனால் மிக வளமான நாடு. மொத்த மக்கள் தொகை சுமார் நாலு புள்ளி ஐந்து லட்சம், அதாவது நாலரை லட்சம் மட்டுமே அங்கே வாழ்கின்றார்கள் என்று கூறலாம். புருனை என்பது அல்லாஹுவின் அமைதி நிறைந்த நாடு என்று பொருளும் தரும். தாருல் சலாம் அதனால்தான் அவ்வாறு அழைக்கப்படுகின்றது. இந்த நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டில் இங்கிலாந்திலிருந்து முழுமையாக சுதந்திரம் பெற்ற ஒரு நாடு. சுல்தான் ஹசனல் போல்கியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஜூலை பதினைந்து அன்று பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அவர் வெறும் இருபத்தி ஒரு வயதில் சுல்தானாக பதவியேற்றார். அவரே உலகின் நீண்டகால ஆட்சியாளர்களில் ஒருவராக இருக்கின்றார். மேலும் மிகப்பெரிய தனிப்பட்ட செல்வந்தரான அரசருமாக அவர் இருக்கின்றார். அவரின் செல்வமாக சுமார் இருபது பில்லியன் அமெரிக்க டாலர்கள் என மதிப்பிடப்படுகின்றது. அவரின் அரண்மனை இஸ்தானா நூருல் இமான் உலகின் மிகப்பெரிய அரண்மனையாக அனைவராலும் பார்க்கப்படுகின்றது. மேலும் மிகப்பெரிய மன்னர் அரண்மனையாக இது கருதப்பட்டாலும் இதில் ஆயிரத்தி எழுநூறு அறைகள், இருநூத்தி ஐம்பத்தி ஏழு குளியலறைகள் மற்றும் மொத்தம் ரெண்டு லட்ச சதுர மீட்டர் பரப்பளவு இது ஒட்டுமொத்தமாக கொண்டுள்ளதாக கணக்கிடப்பட்டுள்ளது. சுல்தானின் வாழ்க்கை முறை மற்றும் செல்வ சிறப்பு குறித்து நாம் பார்க்கலாம். சுல்தானிடம் ஏழாயிரத்திற்கு மேற்பட்ட சொகுசு கார்கள் இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக ரோல்ஸ் ராய்ஸ், பென்ட்லி, பெராரி போன்ற பிரம்மாண்ட பிரம்மாண்ட வாகனங்கள் உள்ளதாக கூறப்படுகின்றது. அவரிடம் உள்ள ரோல்ஸ் ராய்ஸ் கார் தங்கம் பூசப்பட்ட வண்ணம் கொண்டதாக கூறப்படுகின்றது. அவரின் ஐம்பதாவது பிறந்த நாளில் ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி நடைபெற்றது. அதற்கு மட்டும் இருபது மில்லியன் டாலர்கள் வரை அவர் செலவழித்தார் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. ஆனால் இந்த சுல்தான் மட்டும் செல்வத்தில் அல்ல, மதத்தில், சமூகத்தில், கல்வியில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர் என்று கூறப்படுகின்றது. அவர் இஸ்லாமிய சட்டம், சரியா சட்டம் நாட்டில் நடைமுறைக்கு கொண்டு வந்தார் என்பதும் மிக முக்கிய செய்தியாக இருக்கின்றது. புருனையின் பொருளாதாரம். புருனையின் பொருளாதாரத்தின் முக்கிய ஆதாரம் எண்ணெய் மற்றும் இயற்கை வாயு. மொத்த அரசின் வருவாயில் தொண்ணூறு சதவிகிதம் இந்த வளங்களிலிருந்தே வருகிறது. அதனால் புருனை குடிமக்களுக்கு வரி இல்லை. மேலும் அரசு இலவச கல்வி கொடுக்கின்றது, மருத்துவம் மற்றும் வீடு வசதியும் செய்து கொடுக்கின்றது என்பது மிக முக்கிய செய்தியாக இருக்கின்றது. இதனால் புருனை மக்கள் உலகில் மிக சீரான வாழ்க்கை முறையை வாழ்கின்றார்கள். அந்த நாட்டின் ஒருவரின் சராசரி வருமானம் சுமார் எண்பதாயிரம் டாலர் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. இது உலகிலேயே உயர்ந்த வரிசையில் பெறக்கூடிய வருமானம் என்றும் நாம் யூகிக்கலாம். புருனையின் மதமும் கலாச்சாரமும் என்ன என்பது குறித்து பார்ப்போம். புருனையின் அதிகாரப்பூர்வ மதம் இஸ்லாம். சுல்தான் தான் மதத்தின் தலைவராகவும் அரசின் தலைவராகவும் உள்ளார். புருனையின் மக்கள் கலாச்சாரம் மலாய் மரபை பிரதிபலிக்கும் வகையில் அமைந்துள்ளது. மரபு வழி ஆடைகள், இசை, நடனம் மற்றும் உணவு அனைத்தும் தனித்துவமிக்கவையாகவே பார்க்கப்படுகின்றது. சர்வதேச உறவுகள் எப்படி புருனைக்கு இருக்கின்றது என்பது குறித்து பார்ப்போம். புருனை இன்று அசன் அமைப்பின் முக்கிய உறுப்பினர். அதாவது மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேசியா போன்ற நாடுகளுடன் நல்ல உறவை கொண்டுள்ளதாக அதற்கு அர்த்தம். அதே சமயம் சுல்தான் உலக அரங்கில் அமைதி மற்றும் மத ஒற்றுமையை வலியுறுத்தி பேசுகின்றார். காணொலியின் இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டோம். செல்வம், மதம், மரபு, அமைதி இவை அனைத்தையும் சமநிலையாக கையாளும் ஒரே மன்னர் சுல்தான் ஹசனல் போல்கியா. சிறிய நாடாக இருந்தாலும் புருனை இன்று உலகின் பெருமைமிகு நாடுகளில் ஒன்று. அமைதி நிறைந்த இந்த நாட்டின் அரசனின் எளிமை மற்றும் பொறுப்புணர்வு மற்ற அரசர்களுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகவும் ஒரு நல்ல பாடமாகவும் இருக்கின்றது. என்ன மக்களே, இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். காணொலியை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள்ட்ட பகிர்ந்துக்கங்க. மீண்டும் இது போன்ற நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.